மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, மருந்து சாப்பிட்டா உடம்பு சரியாயிடும், குணப்படுத்திடலாம், நோய்களை குணப்படுத்தணும்னா மருந்து தான், மருந்தால் தான் நோயை குணப்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால இந்த உலகத்தில் ஏகப்பட்ட மருந்து, மருத்துவர்கள், மருந்து கம்பெனிகள், ஏகப்பட்ட மருந்து இருக்குது. ஆனால் நோயை குணப்படுத்த முடியல. காரணம் என்னென்னா, மனிதர்களுடைய நம்பிக்கை தான் தப்பானது. மருந்தின் மூலமாக தான் நோயை குணப்படுத்த முடியும்னு மனிதர்கள் நினைக்கிறாங்களே, அந்த நம்பிக்கை தான் தப்பானது. மருந்தால் நோயை குணப்படுத்தவே முடியாது. மருந்தால் ஏன் நோய் வந்ததுன்னு தெரிஞ்சால் ஏன் மருந்தால் குணப்படுத்த முடியாது என்கிற கேள்விக்கும் விட கிடச்சிரும். ஏன் வந்து மருந்துகளால் நோயை குணப்படுத்த முடியாது என்கிற கேள்விக்கு நீங்கள் நோய் எப்படி வந்ததுன்னா, நீங்கள் தப்பான உணவு சாப்பிட்டனால தான் நோய் வந்தது. தப்பு தப்பான உணவுகளை சாப்பிட்டனால தான் நோய் வந்தது. தெரிஞ்சே சாப்பிடல, நீங்கள் தெரியாமல் தான் சாப்பிட்டீங்க. நாமெல்லாம் தெரியாமல் தான் சாப்பிட்டோம். தெரியாமல் நம்ம தப்பு தப்பான உணவுகளை சாப்பிட்டனால தான் நோய் வந்தது. அப்போ சரியான உணவு சாப்பிட்டா சரியாக போயிடும், நோய் வராது. அப்போ நீங்கள் வந்து தப்பு தப்பான உணவுகளை சாப்பிட்டுட்டு மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் தப்பை திருத்திக்காமல் மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. தப்பை திருத்துங்க. தப்பை திருத்திக்கிட்டு உணவில் நீங்கள் செஞ்ச தப்பை திருத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மருந்தே தேவையில்லை. உணவில் நீங்கள் நாம் செய்த தவறுகளை திருத்தி கொண்டோமே ஆனால் நமக்கு மருந்தே தேவையில்லை. இப்போது ஒருத்தர் திருடர் வந்து திருடிக்கிட்டே இருக்கார். அவருக்கு ஒரு வக்கீல், நல்ல திறமையான வக்கீலை வச்சு அவர் வெளியில் வர ட்ரை பண்ணுறாரு. எல்லாருமே திருடிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ திருட்டிலேருந்து தண்டனையிலேருந்து எப்படி தப்பிக்கிறது? திறமையான வக்கீலை பிடி, திறமையான வக்கீலை பிடிங்க. திறமையான வக்கீலை பிடிச்சா நீ தண்டனையிலேருந்து தப்பிச்சிடலாம், தண்டனையிலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏ, நீ திருடுறதை நிப்பாட்டியா உனக்கு வக்கீலே தேவையில்லை. நீ திருடுறதை நிப்பாட்டிட்டா உனக்கு வக்கீலே தேவையில்லை. தண்டனை பயத்துலேருந்து நீ அப்போது தண்டனையிலேருந்து தப்பிச்சிடலாம், தண்டனை பயமும் உனக்கு தேவையில்லை. அது மாதிரி தான் நீ உணவில் நீ செய்கிற தப்பு இருக்குல்ல, அந்த தப்பை முதல்ல திருத்திக்கோ. திருத்திட்டா உனக்கு மருந்தே தேவையில்லை. ஏன்னா தப்பான உணவுகளை சாப்பிட்டனால தான் உனக்கு மருந்து தேவைப்பட்டது. அப்போ மனிதர்கள் வந்து மருந்துகளை பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மருந்துகள் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க, ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது பண்ணலாம் இது பண்ணலான்னு. ஆனால் ஒரு நாளும் நோய் குணமாகவே ஆகலை. ஏதோ ஒருத்தருக்கு குணமாகுது, ஆனால் திரும்ப வந்துக்கிட்டு தானே இருக்குது. யாரோ ஒருத்தருக்கு எனக்கு நோய், சர்க்கரை நோய் இருந்தது, எனக்கு குணமாயிடுச்சு, முன்னாடி இருந்தது இப்போ குணமாயிடுச்சு, சரி, அதுக்கப்புறம் சர்க்கரை நோய் மற்றவங்களுக்கு வரலையா? வருதில்ல. உனக்கு குணமாயிடுச்சுப்பா, ஆனால் வந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்போ உனக்கு குணமானிச்சு அப்படின்னா எல்லாத்துக்கும் குணமாயிடும்னு அந்த மாதிரியான ஏதாவது கண்டுபிடிச்சி ஒரு விஷயத்த நீ சொல்கிறியா? இல்லை. இல்லை, உனக்கு குணமாயிடுச்சு இல்லை, உன்னுடைய அனுபவத்தை இந்த உலகத்துக்கு சொன்னால் அந்த உலகமே வந்து நோயிலிருந்து தப்பிச்சுக்குமா அப்படின்னா, அப்படி உங்ககிட்ட என்ன தீர்வு இருக்குது? நான் இந்த மருந்தை சாப்பிட்டேன் எனக்கு சரியாயிடுச்சுன்னு சொல்கிறேன். அதே மருந்தை மற்றவங்களுக்கு கொடுத்தா அது வேலை செய்யலைன்னு சொல்கிறாங்க. ஆக மருந்துனால யாரோ ஒருத்தருக்கு அபூர்வமாக அரிதாக தீர்வு கிடைச்சிருக்கலாம், ஆனால் அது எல்லாருக்கும் கிடைக்காது. மருந்துகளால் நோயை குணப்படுத்த முடியாது. மருந்துகள் எக்கச்சக்கமாக இருக்குது.
அதுக்கு அளவே கிடையாது. மருத்துவர்கள் எண்ணில் அடங்காதவர்கள், கோடிக்கணக்கான மருத்துவர்கள் இருக்காங்க, பல கோடிக்கணக்கில் மருந்துகள் இருக்குது. ஆனாலும் நோயாளிகள் அதை விட நூற்றுக்கணக்கான கோடியில் நோயாளிகள் இருக்கிறார்கள். ஆனால் நோயை குணப்படுத்த முடியல. ஏன்னா மருந்தால் நோயை குணப்படுத்த முடியாது. நாம் உணவில் தான் தப்பு பண்ணோம், அதனால தான் நோய் வந்துச்சு. நோய் ஏன் வந்துச்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நாம் வந்து அந்த நோயை எப்படி குணப்படுத்துறதுங்கிற அந்த உண்மை தெரிஞ்சிடும். அப்போ உணவில் நாம் பண்ண தப்பான உணவுகளை சாப்பிட்டனால தான் நமக்கு நோய் வந்தது. அந்த தவறை திருத்தி கொண்டால் நமக்கு நோய் வராது. நோய் இருக்கிறவங்களுக்கும் குணமாயிடும், அத்தோட வந்து இனிமேலும் நோய் வராது. அதனால் இப்போ நோய் இருக்குது, அப்போ நீங்கள் வந்து உணவில் சரியான உணவை சாப்பிட்டாலே எனக்கு நோய் குணமாயிடுமா அப்படின்னா கண்டிப்பாக. அதே நேரத்தில் வேணால் கொஞ்சம் மருந்தை வேணால் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து மருந்துங்கிற வலைக்குள்ளே, அந்த நோய்ங்கிற வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டீங்க. அப்போ மருந்தோட உதவி உங்களுக்கு தேவைப்படலாம். இப்போ நோயே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு மருந்து தேவையில்லை. உணவுலேயே வந்து நோய்கள் வராமல் பார்த்து கொள்ளலாம். இப்போ நோய் வந்து நல்ல வேகமாக குணமாகணும் அப்படின்னா நீங்கள் உணவுகளில் உள்ள தவறுகளை திருத்தி கொண்டு மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. நான் எதையெல்லாம் மனித உணவுகள்னு நான் சொல்கிறேனோ அதை மட்டுமே சாப்பிடுங்க. மனித உணவுகள்ங்கிறது மனிதர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதித்த உணவுகள் எது? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான். இதுதான் மனித உணவு. தேன்லாம் மனித உணவு கிடையாது. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் மனித உணவு கிடையாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் மனித உணவு கிடையாது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் நோய்களை தருகிற உணவுகள், இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. அப்போ நான் எதையெல்லாம் மனித உணவுன்னு சொல்கிறேனோ அதை மட்டுமே சாப்பிடுங்க. அத்தோடு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு கொண்டு அத்தோடு கொஞ்சம் நீங்கள் மருந்துகளையும் கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கோங்க, கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டால் நீங்கள் வந்து நோய் குணமாயிடும். அப்புறம் உங்களுக்கு வந்து நோய் குணமாயிடும். நோய் இல்லாதவங்க மனித உணவுகளை சாப்பிட்டா நோய் வராது அவங்களுக்கு. உணவுகளில் உள்ள தவறுகளை திருத்தினால் எதிர்காலத்தில் நோய்களே வராது. நீங்கள் தடுப்பூசி போட்டுக்கிட்டு நீங்கள் உணவில் தப்பு பண்ணிக்கிட்டு தப்பு தப்பான உணவுகளை சாப்பிட்டுட்டு நீங்கள் என்ன தான் தடுப்பூசி போட்டாலும் சரி நோய் வந்துக்கிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து தடுப்பூசி போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். எல்லா நோய், இந்த போலியோ நோய், எல்லா நோய்க்கும் இந்த நாம் உணவில் பண்ண தப்பு தான் காரணம். சர்க்கரை நோய், புற்றுநோய் எல்லாம் நாம் உணவில் பண்ண தப்பு தான் காரணம். மனிதர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடணும். பெட்ரோல் வண்டியில் பெட்ரோல் தான் போடணும், டீசல் வண்டியில் டீசல் தான் போடணும். டீசல் வண்டியில் பெட்ரோல் போட்டாலோ, பெட்ரோல் வண்டியில் டீசல் போட்டாலோ, டீசல் வண்டியில் மண்ணெண்ணெயை ஊற்றினாலோ தண்ணியை ஊற்றினாலோ அந்த வண்டி ஓடாது, இன்ஜின் சீஸ் ஆகிடும். அது மாதிரி தான் மனிதர்களுடைய உடம்புக்கு என்ன உணவு தேவை, அது வந்து இயற்கை எந்த உணவு அனுமதிச்சிருக்கோ அதை சாப்பிட்டா தான் இந்த மனிதர்களுடைய உடல் என்கிற அந்த இன்ஜின் ஓடும், இல்லைன்னா சீஸ் ஆகிடும். அதை தெரிஞ்சுக்கிட்டு உணவில் உள்ள தவறை திருத்திக்கணும்.
அப்போது இங்கே வந்து மக்கள் என்ன பண்ணுறாங்க, நோயை எப்படியாவது குணப்படுத்திடணும் குணப்படுத்திடணும்னு சொல்லிட்டு மருந்துகளை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இந்த நோயை குணப்படுத்துறது தான் என்னுடைய லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் MBBS ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை கோட்டை போட்டுக்கிட்டு அவங்க என்னென்னோ தலைகளை புரண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, முடியாது. நீ என்ன தான் பண்ணாலும் முடியாது. ஏன்னா நீ போகிற ரூட்டு தப்பு. அந்த வழியாக போனால் ஆரோக்கியம் கிடைக்காது. நீங்கள் போகிற வழியில் போனாக்கா மருந்துகளை தேடி நீங்கள் போகும்போது உங்களுக்கு ஆரோக்கியம் என்பது கிடைக்காது. நீங்கள் தப்பு எங்கே பண்ணீங்க? ஆனால் பாருங்கள், மருந்துகளை பற்றின அறிவு மக்களுக்கு நிறைய இருக்குது. ஏராளமான மருந்துகள் இருக்குது. சித்த மருந்து, ஹோமியோபதி, அலோபதினு போட்டி போட்டு எப்படியா நோயை குணப்படுத்தி அந்த பேரை வாங்கிடணும், நோயை குணப்படுத்தி அந்த பேரை வாங்கிடணும்னு போட்டி போட்டுட்டு கிடக்காங்க. ஆனால் இவங்க போகிற வழி மருந்தினால் மட்டும்தான் நோயை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையின் அடிப்படையாக கொண்டு இவங்க போகிற வழியினால் இவங்களுக்கு தீர்வு கிடைக்காது. ஆரோக்கியம் என்கிற இடத்தை இவங்களால் அடையவே முடியாது. அப்போ தப்பு எங்கே இருக்குது? உணவில் தான் இருக்குது தப்பு. உணவில் இருக்கிற தப்பை திருத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மருந்தே தேவையில்லை, மருத்துவ ஆராய்ச்சியே தேவையில்லை, மருத்துவர்களே நமக்கு தேவையில்லை, மருத்துவமனைகளே நமக்கு தேவையில்லை. அப்போ கடைசியில் யார் அந்த உண்மையை கண்டுபிடிச்சா அப்படின்னா, நோய்களை குணப்படுத்துவதற்கான உண்மைகளை கடைசியில் யார் கண்டுபிடிச்சான்னா ஒரு சாமானிய மனிதனாகிய நான் தான் கண்டுபிடிச்சேன். அப்போ நான் தான் வந்து உணவு மூலமாக தான் நோயை குணப்படுத்த முடியும், மருந்தின் மூலமாக நோயை குணப்படுத்தவே முடியாது. அப்போ உணவு மூலமானா அது என்ன உணவு? மனிதர்கள் இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவு. மனிதர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவு எது? காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான். இது மட்டும்தான். இதுதான் மனித உணவு. தேன்லாம் மனித உணவு கிடையாது. பால் மனித உணவு. தேன் வந்து தேனீக்களுக்கான உணவு, பால் வந்து கன்றுக்குட்டிக்கான உணவு, அரிசிக்கு பால் வந்து திரவ மாமிசம், தயிர் மோர் பால், இது தயிர் மோர் வெண்ணெய், இதெல்லாம் திரவ மாமிசத்தின் ஒரு பிரிவு, ஒரு வகை. திரவ மாமிசத்தின் வகை இதெல்லாம். அப்புறம் வந்து மாமிசம் அதெல்லாம் மனித உணவு கிடையாது. நம்மலாம் தாவர உண்ணி. தாவர உண்ணி என்பதற்கு என்ன ஆதாரம்? நம்முடைய தாடைகள் பக்கவாட்டில் அசைந்து உணவை அரைக்கின்ற திறனை உடையது. சிங்கம், புலி, சிறுத்தைகளுக்கு அதன் தாடைகள் பக்கவாட்டில் அசையாது. உணவுகளை அரைத்து உண்ணுகிற வழக்கம் அவைகளுக்கு கிடையாது. கடித்து கடித்து தான் விழுங்குமே தவிர அரைக்கின்ற வழக்கம் மாமிச உண்ணிகளுக்கு கிடையாது. அப்போ நாம் உணவை அரைத்து தான் நாம் உண்போம். ஆடு, மாடு, குதிரை, கழுதை, நாம் வந்து குரங்கு அப்படின்னா நாமெல்லாம் தாவர உண்ணிகள். அப்போ இதுலேருந்தே நமக்கான விதிமுறைகள் எல்லாமே இருக்குது. நாம் என்ன உணவு சாப்பிடணும் எல்லாமே இருக்குது. சரி, அப்படின்னா நெல் கோதுமை எல்லாம் தாவர உண்ணி தானே, தாவரங்கள் தானே, அதை சாப்பிடக்கூடாதா? ஏன் அரளி விதை கூட தான் தாவரம், அதை ஏன் சாப்பிட வேண்டியது தானே, அது விஷம். அது மாதிரி தாவரங்கள்லேயும் நாம் சாப்பிடக்கூடாத உணவுகள்லாம் இருக்குது. தாவரங்களாக இருந்துட்டாலே போதும், சுவையாக இருந்துட்டாலே எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு சாப்பிடக்கூடாது. தாவரத்தில் நம்ம நெல் கோதுமையெல்லாம் நம்முடைய உணவுகள் கிடையாது. நம்முடைய இப்போ வந்து மாடு வந்து எங்கேயா போய் பழத்தை பறித்து சாப்பிட்டுட்ருக்கா, பழத்தை பறிச்சோ காய்கறியோ சாப்பிட்டுட்டு அது புல்லை தான் மேயுது. நாம தான் அது பறித்து நம்ம கொடுத்தா அது சாப்பிடுமே தவிர அது என்றைக்குமே புல்லை தான் தேடி போகும் மாடு வந்து. குரங்கு என்றைக்காவது புல் திங்குதா? அதுவும் தாவர உண்ணி தான். குரங்கும் தாவர உண்ணி தான். அது என்றைக்காவது புல்லை திங்குதா? அது வந்து பழங்களையோ காய்கறிகளையோ ஏதாவது இலைதழைகளையோ சாப்பிடுமே தவிர அது என்றைக்கும் புல்லை போய் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காது.
மாடு தான் புல்லை திங்கும், ஆட்டுக்கு ஒரு தனியான உணவு இருக்குது. அதுபோல் குரங்குகளாகிய நமக்கு ஒரு தனி உணவு இருக்குது. அது காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான். இதுதான் மனிதர்களின் உணவுகள், இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவு. இதை சாப்பிட்டால் மட்டும்தான் நமக்கு நோய்கள் வராது. அப்போ நோய்கள்லேருந்து இந்த மனித இனத்தை பாதுகாக்கிற உண்மையை கண்டுபிடிச்சது யார்? இது வந்து இந்த உலகத்துக்கு தெரியுதோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்சிருச்சு. எந்த ஒரு எல்லா ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் இது தெரியுதா, தெரிஞ்சுதா? அப்போ தானே நான் அதுக்கு சொந்தம். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த உலகத்துக்கு சொல்லிட்டேன், இந்தா சொல்லிட்டேன் வீடியோவில். இவ்வளோ தான் என்னால் முடியும். இன்னும் பெருசாக முயற்சி பண்ணியிருந்தால் இன்னும் பெருசாக கூட சொல்லியிருந்துருக்கலாம். ஆனால் நான் ரொம்ப விழிப்புணர்வு இல்லாமல் ரொம்ப ரொம்ப லேட்டாக நான் வந்து புறப்பட்டு வந்ததுனால என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடியும். ஆனால் அந்த உண்மையை கண்டுபிடிச்சது யார்? நோய்களை குணப்படுத்துவதற்கான அந்த உண்மைகளை கண்டுபிடிச்சது யார்? அது நான் தான். அப்போ நோய்களை குணப்படுத்தியது யார் அப்படின்னா அப்போ அது என்னை தான் சொல்லணும்.